நடிகர் அருண் விஜய் நடிப்பில் கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் வணங்கான். இயக்குனர் பாலா இயக்கத்தில் உருவான இந்த படத்தை சுரேஷ் காமாட்சி தயாரித்திருந்தார். மேலும் இந்த படத்தின் பாடல்களுக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்க சாம் சி எஸ் பின்னணி இசையமைத்திருந்தார். மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றிருக்கும் வணங்கான் படம் வசூலில் சக்கை போடு போட்டு வருகின்றது. முதல் நாளிலிருந்தே நல்ல வசூலை ஈட்டி வரும் வணங்கான் திரைப்படம் நான்கு நாட்களில் உலகளவில் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்றால் ஐந்து தசம் ஐந்து கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. இனி வரும் நாட்களிலும் இந்த படத்தினுடைய வசூல் சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Ajith மகிழ் திருமேனி கூட்டணியில் உருவாகியுள்ள திரைப்படம் விடாமுயற்சி. லைகா நிறுவனம் இந்த படத்தை தயாரித்துள்ளது. இந்த படத்தில் Ajith தோடு இணைந்து த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றார்கள். சமீபத்தில் வெளிவந்த இந்த படத்தினுடைய முதல் பாடல் நல்ல வரவேற்பை பெற்றது. மக்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்த படம் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி வெளிவரும் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் சமீபத்திய பேட்டியில் விடாமுயற்சியின் கதை குறித்து சொல்ல முடியுமா என இயக்குனர் மகிழ் திருமேனியிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், ஒரு மனிதனோட சோர்வடையாத முயற்சிதான் இந்த படம். Ajith தின் கேரக்டருக்கு இந்த படத்துல சில லேயர்ஸ் இருக்கு. படத்தின் மைய கதையோட உறவுகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் இருக்கு. எல்லாத்தையும் ஒரு சேர காப்பாத்துறதுக்கு ஒரு மனுஷன் நடத்தக்கூடிய பிரயத்தனம் தான் இந்த கதைன்னு கூறியிருக்கின்றார்.